குடியரசுத் தலைவருக்கு எல்லாம் உச்ச நீதிமன்றத்துக்கெல்லாம் கடிதம் எழுதியிருக்கிறாங்க. நாளைய வாக்கு எண்ணிக்கையில் மோசடி நடப்பதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது.
ஒரு பக்கம் இவிஎம் மிஷின், மற்றொரு பக்கம் இந்த அரசும் தேர்தல் ஆணைய அதிகாரிகளும் மோடி அரசினுடைய கையிலே இருக்கிறார்கள்.
களத்தில் இறங்கி போராடுவதற்கு தமிழகத்தில் வேறு மாநிலங்களில் பிரச்சனை ஏற்பட்டாலும், வேறு எந்த மாநிலங்களில் தவறுகள் ஏற்பட்டாலும் தமிழகத்தில் நாங்கள் தெருவுக்கு வந்து
நேர்மையாக நடத்திடு இந்திய தேர்தல் ஆணையமே, நடத்திடு நடத்திடு வாக்கு எண்ணிக்கையை. அனுமதியோம் அனுமதியோம் மக்கள் தீர்ப்பை திருடுவதற்கு அனுமதியோம் அனுமதியோம். மிரட்டாதே மிரட்டாதே, நேர்மையாக நடத்திடு. அனுமதிக்காதே அனுமதிக்காதே குதிரை பேரத்தை அனுமதிக்காதே அனுமதிக்காதே. காப்போம் காப்போம் அரசியல் சட்டம் காப்போம். இன்றைக்கு 7 உயர் நீதிமன்ற நீதிபதிகள் குடியரசுத் தலைவருக்கு எல்லாம் உச்ச நீதிமன்றத்துக்கெல்லாம் கடிதம் எழுதியிருக்கிறாங்க. நாளைய வாக்கு எண்ணிக்கையில் மோசடி நடப்பதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. வாக்கு எண்ணிக்கை முறையா நடக்குமான்னா அமித்ஷா 150 கலெக்டரை கூப்பிட்டு பேசியிருக்காரு, எங்களுக்கு ஃபேவரா பண்ணுங்கன்னு சொல்லி. ஜெய்ராம் ரமேஷ் ட்விட்டர்ல அது தெளிவா போட்டிருக்கிறாரு. ஆனா இந்த 7 கட்ட தேர்தலில் எப்படி பாஜக நடந்து கொண்டது, தேர்தல் ஆணையம் எப்படி நடந்துக்கிருச்சு, சுப்ரீம் கோர்ட்டு இவிஎம் வழக்குல 17C வழக்குல எப்படி நடந்துகிட்டுச்சு எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். நாம் மட்டும் கிடையாது, ஆரம்பத்திலிருந்தே முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், உயர் நீதிமன்ற நீதிபதிகள், 102 IAS அதிகாரிகள், மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாமே இந்த தேர்தல் முறையாக நேர்மையாக நடக்குமா என்ற கேள்வியை எழுப்பினார்கள். தொடர்ச்சியாக நாட்டை மதத்தின் அடிப்படையை பிளவுபடுத்தும் வேலையை மோடி செய்தார். அதை தேர்தல் ஆணையம் ஒரு இடத்துல கூட கண்டிக்கல. அதனை தொடர்ந்து தேர்தல் இப்ப முடிஞ்சிருச்சு, வாக்கு எண்ணிக்கை முறையா நடக்குமான்னா அமித்ஷா 150 கலெக்டரை கூப்பிட்டு பேசியிருக்காரு, எங்களுக்கு ஃபேவரா பண்ணுங்கன்னு சொல்லி. ஜெய்ராம் ரமேஷ் ட்விட்டர்ல அது தெளிவா போட்டிருக்கிறாரு. இன்னும் ஆர்ஓவோட கவுண்டிங் டேபிள்ல வாக்குச்சாவடி முகவர்கள், கேண்டிடேட்டோட முகவர்கள் வந்து உட்கார முடியாது அப்படின்னு புது ரூல்ஸை வந்து கொண்டு வராங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்றது தெரியல. இன்றைக்கு 7 உயர்நீதிமன்ற நீதிபதிகள், சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து நீதிபதி ஹரிபரந்தாமன், நீதிபதி சி.டி. செல்வம், விமலா, அக்பர் அலி, இன்னும் பாம்பே உயர்நீதிமன்ற வேற ஸ்டேட்ல இருந்து இன்னொரு நீதிபதி உள்ளிட்ட 7 உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இன்னைக்கு மதியம் தேர்தல் ஆணையத்துக்கு, குடியரசுத் தலைவருக்கு, எல்லாம் உச்ச நீதிமன்றத்துக்கெல்லாம் கடிதம் எழுதியிருக்கிறாங்க. நாளைய வாக்கு எண்ணிக்கையில் வந்து மோசடி நடப்பதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது, வன்முறை நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது தமிழகத்துக்கு பொருந்துகிறதோ இல்லையோ, இந்திய நாட்டுக்கு வந்து பொருந்தும். எனவே இதை தடுத்து நிறுத்த வேண்டும். நேர்மையான வாக்கு எண்ணிக்கை ஒண்ணு. ரெண்டாவது வந்து அடுத்து ஆட்சி அமைக்கிறது, யார் ஆட்சி அமைக்க கூப்பிடணும்? சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டின்னு சொல்லி எந்த கட்சியும் கூப்பிடக்கூடாது. ப்ரீபோல் அலையன்ஸ், தேர்தலுக்கு முன்பாக உள்ள கூட்டணியில யார் அதிக எம்பிக்கள் ஜெயித்திருக்கிறார்களோ அவரை அழைக்க வேண்டும் என்று 102 ஓய்வு பெற்ற IAS அதிகாரிகள், உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அத்தனை பேர் வந்து கடிதம் எழுதியிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் குதிரை பேரம் நடப்பதை தடுப்பதற்கு ப்ரீபோல் அலையன்ஸ் வந்து கூப்பிடணும். அதே போல எந்த கட்சியாவது தேர்தலில் மக்கள் வந்து இந்தியா கூட்டணி அப்படின்னு வாக்களிச்சிருக்கிறாங்க, இதுல இருந்து யாரும் விலகினாலும் அவர்களுக்கு எதிராக மக்கள் போராடுவார்கள். ஏன்னா இந்த வெற்றி என்பது எந்த அரசியல் கட்சியின் தனிப்பட்ட வெற்றி கிடையாது. இங்க தேர்தலில் பங்கேற்காத அமைப்புகள் கூட களத்தில் இறங்கி ஓய்வு பெற்ற நீதிபதிகள், IAS அதிகாரிகள், வழக்கறிஞர்கள், குடிமை சமூக அமைப்புகள், மனித உரிமை அமைப்புகள் எல்லாரும் களத்தில் இறங்கிதான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்து எளிதால் வந்து ஜெயிச்சிருவாங்கன்ற மோடியை இன்னைக்கு தண்ணி குடிக்க வந்து விட்டுருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு ஏற்கனவே திட்டமிட்டபடி கருத்து கணிப்புன்னு சொல்லி முழுக்க வந்து திணிச்சிருக்கிறாங்க. மோடி ஆதரவு ஊடகங்களில் செய்திருக்கிறார்கள். நாளைக்கு என்ன நடக்குமோன்ற அச்சம் நாடு முழுவதும் இருக்கிறது. எனவே நேர்மையா வாக்கு எண்ணிக்கை நடத்து, குதிரை பேரத்தை நடத்தாத என்பதை வலியுறுத்தி அக்கறையுள்ள குடிமகன்கள் என்ற முறையிலே இந்த நாட்டின் மீது அக்கறை கொண்டு தேர்தல் ஜனநாயகத்தை பாதுகாக்க, அரசியல் சட்டத்தை பாதுகாக்க நாம் இங்கே கூடியிருக்கிறோம். அந்த கோரிக்கையை நாம் வலியுறுத்துகிறோம். வாக்கு எண்ணிக்கையை நேர்மையாக நடத்திடு. அனுமதிக்காதே, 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 அனுமதிக்காதே. குதிரை பேரத்தை அனுமதிக்காதே, அனுமதிக்காதே. தேர்தல் ஆணையமே, அனுமதிக்காதே, அனுமதிக்காதே, அனுமதியோம், அனுமதியோம், மக்கள் தீர்ப்பை திருடுவதற்கு அனுமதியோம், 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 மக்கள் தீர்ப்பை திருடுவதற்கு அனுமதியோம், அனுமதியோம். மிரட்டாதே, மிரட்டாதே, உள்துறை அமைச்சரே, உள்துறை அமைச்சரே, தேர்தல் அதிகாரிகளை மிரட்டாதே, மிரட்டாதே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. இந்திய தேர்தல் ஆணையமே, ஹோம் மினிஸ்டர் அம்சா மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். பாசிச பாஜகவின் கைகூலி ஊடகங்களின் கருத்து திணிப்பை ஏற்க மாட்டோம். தமிழக மக்கள் ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். பாசிச பாஜகவின் கைகூலி ஊடகங்களின் கருத்து திணிப்பை ஏற்க மாட்டோம். காப்போம், காப்போம், அரசியல் சட்டத்தை காப்போம், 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 காப்போம். தேர்தல் ஜனநாயகத்தை பாசிச கூட்டத்திடமிருந்து காத்திடுவோம், காத்திடுவோம். தமிழக மக்கள் காத்திடுவோம். வீதியில் இறங்குவோம், வீதியில் இறங்குவோம். நாளைய வாக்கு எண்ணிக்கையில் திருட்டுத்தனம் ஏதும் நடந்தால், மோசடி ஏதும் நடந்தால் வீதியில் இறங்குவோம், வீதியில் இறங்குவோம். ஜல்லிக்கட்டு போராட்டம் போல, முல்லை பெரியார் போராட்டம் போல, ஸ்டெர்லைட் போராட்டம் போல, விவசாயிகள் போராட்டம் போல, ஜனநாயகம் காத்திட, அரசியல் சட்டம் காத்திட தமிழக மக்கள் வீதியில் இறங்குவோம்.
கூடியிருக்கக்கூடிய மதுரையை சார்ந்த பல இயக்கங்களுடைய பிரதிநிதிகளே, அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகளே, தேர்தல் அணிகளுக்கு அப்பாற்பட்டு கூடியிருக்கக்கூடிய தோழர்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, அதிக அளவில் கூடியிருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மக்கள் இயக்கங்கள் சார்பாக நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எனக்கு முன்னால் பேசியவர்கள் அனைத்து விஷயங்களும் பேசிவிட்டார்கள். நாங்கள் இங்கே கூடியிருப்பது தமிழகத்தை கணக்கில் வைத்து மட்டும் கூடவில்லை என்பதை பதிவு செய்ய விரும்புகிறேன். இங்கே கூடியிருக்கக்கூடிய நாங்கள் தேசத்தினுடைய வெவ்வேறு பகுதிகளில் நடக்கக்கூடிய விஷயங்களை கண்காணித்துக் கொண்டிருப்போம். செயல்படுவதற்கு, களத்தில் இறங்கி போராடுவதற்கு தமிழகத்தில் வேறு மாநிலங்களில் பிரச்சனை ஏற்பட்டாலும், வேறு எந்த மாநிலங்களில் தவறுகள் ஏற்பட்டாலும் தமிழகத்தில் நாங்கள் தெருவுக்கு வந்து அணி பார்க்காமல் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு ஒன்று திரடுவோம் என்று எச்சரிப்பதற்கான கூட்டம் தான் இந்த கூட்டம். இறுதியாக ஒரே ஒரு அறிவிப்பு. நாளை மாலை ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு என்பது நமக்கு தெரிந்தால் அவசரமாக அனைத்து கூடியிருக்கக்கூடிய அமைப்புகளுக்கும் அவசர அவசரமாக அழைப்புதல் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் மூலமாக வரும். எந்த இடத்தில் கூட்டம் என்பதை அன்றே தீர்மானம் பண்ணிவிட்டோம். மக்கள் கண்காணிப்பத்தில் அந்த அவசர கூட்டம் நடக்கும். எது போன்ற போராட்டங்கள் எடுக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கோ சிவில் சமூகமாகிய நாம் தீர்மானம் செய்வோம். அரசியல் கட்சிகள் அவர்கள் வேலையை பார்க்கட்டும், சிவில் சமூகம் நம்முடைய வேலையை பார்ப்போம் என்பதை அறிவிப்பதற்கான அறைகூவல் தான் இந்த அறைகூவல் என்பதை அறிவிக்க விரும்புகிறேன்.
ஒட்டுமொத்த ஊடகங்களும் சில சில்லறை ஊடகங்கள் கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய கைக்கூலிகளாக ஆளுகின்ற அடாவடி பாஜகவினுடைய கைப்பாவையாக ஒட்டுமொத்தமாக மீண்டும் பிஜேபிக்குத்தான் மக்கள் வாக்களித்துள்ளார்கள் என்ற ஒரு பரப்புரையை, ஒரு அவதூறுகளை, ஒரு பிம்பத்தை இன்றைக்கு கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வாக்கு பதிவினுடைய விவரங்களை வாக்கு பதிந்த நாளன்று ஒரு மாதிரியாகவும், சுமார் 6 மணி நேரம் 5 மணி நேரம் கழித்த பிறகு 59% இருந்த வாக்குப்பதிவு 61% 65% மாற்றி அறிவிக்கப்படுகிறது. இதை பற்றி ஊடகங்களிலே கேட்டால், அரசியல் கட்சி கேட்டால், இது எங்களுக்கு வருகின்ற கணக்கு தாமதமாக வந்தது என்று ஒரு அதிகாரி சொல்கிறார். இன்றைக்கு நவீன சமூக ஊடகங்கள் இருக்கும் பொழுது, டெக்னாலஜி இருக்கும் பொழுது, பதிவு செய்யப்படக்கூடிய வாக்குகளை உடனடியாக வாக்கு எந்தெந்த பூத்துகளிலே எவ்வளவு வாக்கு பதியப்பட்டிருக்கிறது என்பதை கூட ஒரு தேர்தல் ஆணையம் முறையாக இன்றைக்கு தெரிவிக்க மறுக்கிறது என்று சொன்னால் இதிலே ஒரு சந்தேகம் இருக்கிறது.
நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கிற இந்திய தேர்தல் ஆணையம் முதலில் வெட்கப்பட வேண்டும் என்பதை இங்கே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் இதுவரை பல தேர்தல்கள் நடந்திருக்கிறது. ஆனால் இது மாதிரியான ஒரு மோசமான அல்லது கேவலமான முறையிலே தேர்தல் முறையானது இவ்வளவு கீழ்த்தரமாக மாறிவிடும் என்கிற அடிப்படையிலே மிக மோசமான தேர்தலாக இந்த தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிறது.
தோல்வி பயத்தால் பாரதிய ஜனதா கட்சி வாய்ப்புகள் அனைத்தையும் பயன்படுத்துவதற்கு அவர்கள் தயாராகிவிட்டார்கள். தேர்தல் அச்சத்தின் காரணமாக அல்லது தோல்வி அச்சத்தின் காரணமாக தேர்தல் இதுவரை பல்வேறு பேரங்களை பேசி இப்பொழுது தேர்தல் ஆணையத்தையே பேரம் பேசி இந்த தேர்தல் அறிவிப்பை தனக்கான அறிவிப்பாக மாற்றக்கூடிய முயற்சியில் பாரதிய ஜனதா கட்சி இறங்கிவிடுமோ என்கிற ஒரு அச்சம் மக்களை நேசிக்கிற, இந்திய அரசியல் அமைப்பு முறையை நேசிக்கிற மக்கள் அனைவருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த அளவிற்கு தேர்தல் பரப்புரையிலே நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் UP முதலமைச்சர் உள்பட்ட பிஜேபி கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் அவ்வளவு மத துவேஷங்களை பரப்புகிற போது கூட தேர்தல் ஆணையம் அவர்களை கண்டுகொள்ளவே இல்லை. இப்படிப்பட்ட அவர்களுடைய அந்த பரப்புரையை ஏற்று நடவடிக்கை எடுக்காத தேர்தல் ஆணையம் எப்படி நேர்மையாக இந்த எண்ணிக்கையை நடத்தும் என்கிற ஒரு அச்சத்தின் வெளிப்பாட்டால் இந்த போராட்டம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அச்சம் என்பது தேர்தல் ஆணையத்தின் மீது மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக நாட்டின் மீது அக்கறை கொண்டிருக்கிற அனைவருக்கும் ஏற்பட்டிருக்கிற ஒரு பேர் அச்சம். அதனுடைய வெளிப்பாடாக இந்த போராட்டம் தொடங்கி இருக்கிறது. இந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முறை ஜனநாயக ரீதியாக நேர்மையாக நடைபெறவில்லை என்றால் ஒட்டுமொத்த அரசியல் அமைப்பு முறையும் இந்திய ஜனநாயக முறையும் கேள்விக்குள்ளாக்கப்படும், கேலிக்கூத்தாக்கு உள்ளாக்கப்படும் என்கிற அடிப்படையிலே இந்த அரசியல் அமைப்பு முறையை பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்த தேர்தல் எண்ணிக்கை என்பது நேர்மையாக நடைபெற வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம்.
யாருக்கு நாம் வாக்களித்தோமோ அவர்களுக்குத்தான் நம்முடைய வாக்குகள் சென்றிருக்கிறதா என்பது முக்கியமான கேள்வி. இப்படி ஒரு சந்தேகமான சூழலிலே இந்திய தேர்தல் ஆணையம் நம்மை நிறுத்தி இருக்கிறது. காரணம், அது ஒன்றிய அரசு மோடி அரசினுடைய கைக்கூலியாக மாறி இருக்கிறது. நாடு தழுவிய பரப்புரையிலே தனிநபர் தாக்குதல், இஸ்லாமியர்கள் மீதான கருத்து ரீதியான தாக்குதல், தேர்தல் நடக்கிற இடங்களிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய குண்டர்கள் நேரடியாக தேர்தல் நடக்கும் இடங்களிலே தகராறுகள். ஒரு பக்கம் EVM machine, மற்றொரு பக்கம் இந்த அரசும் தேர்தல் ஆணைய அதிகாரிகளும் மோடி அரசினுடைய கையிலே இருக்கிறார்கள். மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டிய, சிவில் சமூகம் விழிப்போடு இருக்க வேண்டிய அவசியமும் தேவையும் நமக்கு இருக்கிறது. இயக்கங்கள் சிவில் சமூகத்தோடு சேர்ந்து சென்னையில 31ஆம் தேதி முன்னாள் நீதியரசர் ஹரிபரந்தாமன் அவர்களுடைய தலைமையில இது போன்ற ஒரு பெரிய நிகழ்ச்சியும் ஒளியேந்துகிற நிகழ்ச்சியும் நடந்தது. அதுபோல மதுரையிலே நாளை வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கிற சூழலில் இந்த நிகழ்ச்சி கண்டனம் அல்ல, வேண்டுகோள், எச்சரிக்கை. நாங்கள் இருக்கிறோம், ஏதாவது தவறு நடந்தால் நாங்கள் வீதிக்கு வருவோம் என்பதற்கான எச்சரிக்கை தான் இந்த ஒளியேந்திய போராட்டம் என்பதை சொல்லி இயக்கங்கள் தயாராக இருப்போம், சிவில் சமூகம் தயாராக இருப்போம். நாளை வாக்கு எண்ணிக்கையிலே ஏதாவது குளறுபடிகளோ நெருக்கடிகளோ தில்லுமுள்ளுகளோ நடந்தால் அழைப்பின் பேரில் வீதிக்கு வருவதற்கு நாம் தயாராக இருப்போம்.